சிங்கார பீடமிட்ட அருளால ஓடி வர ஐயப்ப நாம சொல்ல நீங்க தர போட
ஐயப்ப நாம சொல்ல நீங்க சரண கோஷம் போட.
ஐயப்ப நாம சொல்ல நீங்க தர கோஷம் போட.
ஐயப்ப நாம சொல்ல நீங்க சரண கோஷம் போட.
ஐயப்ப நாம சொல்ல நீங்க தர கோஷம் போட.
ஐயப்ப நாம சொல்ல நீங்க சரண கோஷம் போட.
இப்படி வந்த ஐயப்பனுக்கு மிக முக்கியமான பேர் ஒண்ணு உண்டுங்க. நம்மளாம் இவ்வளவு நாள் நம்ம குருசாமி வரமுறைக்கு வந்தாரு, கலியுக வரதரு அப்படிலாம் புகழா இருந்தாரு. ஆனா நம்ம ஐயப்பனுக்கு இன்னொரு மிகப்பெரிய பேர் உண்டு. நம்ம விஜய் அவங்க அப்பா விஜய் இருக்கிறாருங்களா, விஜய்க்கே ரெண்டு பேர் இருக்குது. ஏசிசி விஜய்னா தான் விஜயனே தெரியுமே. அப்படின்னும் போது நம்ம கலியுக வரதான். ஏன் சாமி பசிக்குதா? டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, கொஞ்சம் உங்கட்டுங்க. ஏசிசி விஜயனுக்கு ரெண்டு பேருக்கும் போது நம்ம கலியுக வரதான் கண்கண்ட தெய்வத்துக்கு இன்னொரு முத்தான பேர் உண்டுங்க. அந்த நல்ல முத்தான பேர் எப்படி வந்து தெரியுங்களா? கஞ்ச நல்ல வஞ்சி கட்டு கழுகு சங்காமிட்டு முத்துமணி போர்ச்சிலம குணமணி கிளிகிழக்க மஞ்ச நிற பொண்ணு
மஞ்ச நிற பொண்ணு மணிகண்ட பேரா.
மஞ்ச நிற பொண்ணு
மஞ்ச நிற பொண்ணு மணிகண்ட பேரா.
மஞ்ச நிற பொண்ணு
மஞ்ச நிற பொண்ணு மணிகண்ட பேரா.
இப்படி பேர் வந்த ஐயப்பனுக்கு ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை முதல் தேதியானா இந்த 5 மணி அழகனை பார்க்க நம்மளா துளசிமணி மாலையும் முத்துராஜமணி மாலையும் பவளமணி மாலையும் போட்டு போறேங்க. அப்படி போட்டு போகும்போது அவர் மார்பில வந்து நல்ல ஒரு பதக்கமா சொல்லிச்சுதான். அந்த நல்ல ஒரு பதக்கம் எப்படி எல்லாம் வந்து தெரியுங்களா? அகல நல்ல மார்பில குணமணி கிளிகளுக்கா இருந்தாலும் பொருந்தாலும் துளசிமணி தொலைக்கிறவ அவர் மார்பினிலே பதக்கம் அது பல பலன்னு ஜொலிக்கும்.
மார்பினிலே பதக்கம் அது பளபளன்னு ஜொலிக்கும்.
அவர் மார்பினிலே பதக்கம் அது பல பலன்னு ஜொலிக்கும்.
மார்பினிலே பதக்கம் அது பளபளன்னு ஜொலிக்கும்.
அவர் மார்பினிலே பதக்கம் அது பல பலன்னு ஜொலிக்கும்.
மார்பினிலே பதக்கம் அது பளபளன்னு ஜொலிக்கும்.
அப்படி பதக்கம் சொல்லிச்சு அந்த ஐயப்பனுக்கு ஒரு சிரிப்பு இருக்கு, ஒரு சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு. பூஜா சாமி ஒரு சிரிச்சீங்க. நம்ம பூஜா சாமி சிரிச்சது நம்ம எவ்வளவு பேர் பார்த்தோம். ஐயா நம்ம கலியுக வரதான் கண்கண்ட தெய்வம் ஐயப்ப சாமிக்கு ஒரு சிரிப்பு இருக்கு, ஒரு சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு. அந்த நல்ல சிரிப்பை பார்க்க நமக்கு ஒரு கோடான கோடி கண்கள் வேணும். அந்த நல்ல சிரிப்பு எப்படி வந்து தெரியுங்களா? ஐயா மெய்யெடுத்து சிரிச்ச நல்ல முகத்தோட அத்தனை கோலமிட்ட குங்கும பொட்டுமிட்ட மோகன சிரிப்பு அது மோட்சம் தரும் சிரிப்பு போல.
மோகன சிரிப்பு அது மோட்சம் தரும் சிரிப்பு.
மோகன சிரிப்பு அது மோட்சம் தரும் சிரிப்பு போல.
மோகன சிரிப்பு அது மோட்சம் தரும் சிரிப்பு.
மோகன சிரிப்பு அது மோட்சம் சிரிப்பு போல.
மோகன சிரிப்பு அது மோட்சம் தரும் சிரிப்பு.
இப்படி சிரிச்ச அந்த ஐயப்பா நம்ம தர்மபுரி இருக்கும் இந்த பிடமனேரில் நம்ம தினாசாமி கன்னிசாமி இந்த பிரம்மாண்டமான பூஜையை பார்க்க நம்ம கலியுக வரதான் கண்கண்ட தெய்வத்தோட இன்னும் 4 பேரு கையில அன்பெல்லாம் எடுத்து வந்தாங்க. அவங்க 4 பேர் எப்படி எப்படி வந்தாங்க தெரியுங்களா? அறிவனைக்கும் கையிலே அன்பும் இல்லந்தா எடுத்து காதல் ரெண்டு குரு குறித்து பரமாப்பு கழித்திடுவேன். வேதம் எல்லாம் திருவெற்றி நீரை பூசி போல. வேதமெல்லாம் முத்து திருவெற்றி நீரை பூசி போல. வேதமெல்லாம் முத்து திருவெற்றி நீரை பூசி போல. இப்படி வந்து ஐயப்பா நாங்களும் வரோங்க இந்த பிரம்மாண்டமான பூஜை பார்க்க. ஏசிசி விஜயசாமி வீட்டுக்கும் கவிதாசாமி வீட்டுக்கும் நம்ம கன்னிசாமி தினாசாமி வீட்டுக்கும் வந்து இந்த மக்களை எல்லாம் காத்து இந்த மக்களை எல்லாம் பில்லி சூரியத்தெல்லாம் போக வரும்னு சொல்லிட்டு இன்னும் 4-5 பேர் வந்தாங்க. வானவர் முன்னே வர, அவர் பின்னே வர, பூதகணம் சுற்றி வர, பூமாதேவி ஓடி வர, இந்த மக்களையே காக்க நம்ம மாய போக்க, இந்த மக்களையே காக்க நம்ம மாய போக்க, இந்த மக்களையே காக்க நம்ம மாய போக்க போல. இப்படி காத்த அந்த ஐயப்பா நாங்களும் வரங்கன்னு சொல்லிட்டு 18ஆம் பள்ளி காவல் தெய்வம் இருக்கிறாங்க. 18ஆம் பள்ளி கருப்பசாமி.
ஏன் நாங்களாம் அதை ஒத்துக்க மாட்டீங்களா?
அந்த கருப்பசாமியும் கூடவே கருத்த சாமியும் நாங்களும் நம்ம தினாசாமி வீட்டுக்கு இந்த பிரம்மாண்டமான பூஜை பார்க்க வராங்க. ஐயப்பன் வன்புலி மாதிரி வரையாது வரம் தரான்னு சொல்லிட்டு அவங்களும் கூட 4-5 பேர் வந்தாங்க. கருப்பனவர் முன்னே வர, கருணாக சுற்றி வர, அந்த அவர் மத்தாளத்தோட அவர் வீணையோடு ஐயன் வன்புலி மேல் வர ஐயன் அவன் புலி மேல் வரவே ஐயன் யாவும் தரவே போல. இப்படி வரணும் அந்த ஐயப்பனுக்கு ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை முதல் தேதி மாலை போடுங்க. 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருங்க. அந்த கலியுக வரதுன நம்ம எல்லாரும் ஒரு மனதார போயிட்டு தரிசனம் பண்ணும்போது மீண்டும் அடுத்த வருஷம் எப்படா பிறக்கும் நம்ம தினாசாமி வீட்டில் இதே மாதிரி ஒரு பூஜையை பார்க்கலாம். நம்ம பூஜை சாமி டாக்டர் ஆயிடுவாங்க. டாக்டர் ஆகிட்டா அந்த மாதிரி பூஜை வச்சிருவாங்க. இதுக்கு போது தான் கட்டுவீங்களா? ஆமான்னு சொல்லுங்க. பூஜை சாமி டாக்டர் ஆயிடுவாங்க. இப்படி ஒவ்வொரு வேண்டுதலும் நீங்க மனக்குமுறை பகவான்கிட்ட வச்சீங்களா கண்டிப்பா உங்க நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். காலமெல்லாம் உனை துதித்து கருத்தோடு வாழ்வதனில் உன் சன்னதியில் வந்து உன் தரிசனத்தை கண்டிடுவேன். போல இருமுடிய தாங்கி எங்க ஒரு மனதாய் வாரும்.
இருமுடியை தாங்கி நாங்க ஒரு மனதாய் வாரோம்.
முடிய தாங்கி நாங்க ஒரு மனதாய் வாரோம்.
இருமுடியை தாங்கி நாங்க ஒரு மனதாய் வாரோம்.
ஐயப்ப நாமம் சொல்ல இங்க சரண கோஷம் போட.
ஐயப்ப நாம சொல்ல இங்க சரண கோஷம் போட.
மஞ்ச நிற பொண்ணு இங்க மணிகண்ட பேர.
மஞ்ச நிற பொண்ணு எங்க மணிகண்டன் பேர.
அவன் மார்பினிலே பதக்கம் அது பல பல ஜொலிக்கும் போல.
மார்பினிலே பதக்கம் அது பளபளன்னு ஜொலிக்கும்.
மோகன சிரிப்பு அது மோட்சம் தரும் சிரிப்பு போல.
மோகன சிரிப்பு அது மோட்சம் தரும் சிரிப்பு.
அவன் வேதமெல்லாம் முத்து இது வெற்றி பூசி போல.
வேதமெல்லாம் முத்து வெற்றி மீது பூசு.
மக்களையே காக்க நம்ம மாய பிணிய போக்க.
மக்களையே காக்க மாய பிழைய போக்க.
அப்ப போலி மேல் வரவே நீ வரங்கள் யாவும் தரவே.
பொன்புலி மேல் வரவே வரங்கள் யாவும் தரவே.
இருமுடிய தாங்கி நாங்க ஒரு மனதாய் வாரோம்.
இருமுடியை தாங்கி நாங்க ஒரு மனதாய் வாரோம்.